கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போறேன். கதையோட பேரு நிலவின் இளவரசி ஒரு மர்ம பயணம் கதை. அடடா, நிலா ஏன் மங்கிக் கொண்டிருக்கிறது? ஒரு காலத்தில் நட்சத்திரங்கள் ஒளிரும் இரவு வானில் நிலவொளி அரசகுமாரி என அழைக்கப்பட்ட அழகான இஷிதா இருந்தாள். அவள் தினமும் இரவில் நிலாவை பார்த்து அதன் ஒளியில் மகிழ்ச்சி அடைந்தாள். நிலா அவளிடம், உன் மனம் நல்லதாக இருக்கும் வரை என் ஒளி உன் வாழ்நாளை வழிநடத்தும் என்று உறுதியளித்தது. ஆனால் ஒரு தீய சூனியக்காரி நிலாவின் ஒளியை திருட முயன்றாள். அதனால் நிலா மெல்ல மங்க ஆரம்பித்தது. மக்கள் பயந்து இஷிதாவை அணுகி தங்கள் வீடுகள் இருண்டு விட்டதாகச் சொன்னார்கள். என்ன நடந்தது? இளவரசியின் மனம் உடைந்தது. அவள் தனது நல்ல குணத்தை மறந்துவிட்டாளோ? இல்லை. இஷிதா துணிச்சலுடன் ஒரு முடிவெடுத்தாள். அவள் சூனியக்காரியின் இருண்ட கோட்டைக்குச் செல்ல முடிவு செய்தாள். ஆனால் வழி அவளுக்கு தெரியவில்லை. வழியில் அவள் ஒரு வயதான பெண்ணுக்கு தண்ணீர் கொடுத்தாள். அந்த பெண் அவளுக்கு ஒரு மந்திரக் கண்ணாடியை கொடுத்தாள். அடுத்ததாக ஒரு பறவை அடிபட்டு கிடந்ததைக் கண்டாள். அதற்கு சிகிச்சை அளித்தாள். அந்த பறவை அவளை கோட்டைக்கு அழைத்துச் சென்றது. அவள் அங்கு சென்றபோது என்ன ஆச்சரியம்! சூனியக்காரி அவளுடைய ஒளியை திருடவில்லை. மாறாக அதை அவளுடைய சொந்த கோட்டையில் மறைத்து வைத்திருந்தாள். இஷிதா தன் நல்ல மனதினால் சூனியக்காரியின் கோட்டைக்குள் நுழைந்தாள். அவள் சூனியக்காரியிடம் சண்டையிடவில்லை. மாறாக அவளுடன் பேசினாள். ஏன் நிலவின் ஒளியை எடுத்தாய் என்று கேட்டாள். சூனியக்காரி, நான் தனியாக இருக்கிறேன், இந்த ஒளி எனக்கு ஆறுதல் தருகிறது என்று பதிலளித்தாள். இஷிதா அவளை புரிந்து கொண்டு, நாம் இருவரும் நிலாவின் ஒளியை பகிர்ந்து கொள்வோம் என்றாள். அந்த நல்ல மனசைக் கண்ட சூனியக்காரி மனம் மாறினாள். அவள் நிலாவின் ஒளியை விடுவித்து அது மீண்டும் பிரகாசமாக ஜொலித்தது. ஒளி திரும்புமா? இந்த நிகழ்வுக்குப் பிறகு நிலா முழுவதுமாக பிரகாசித்தது. இஷிதா மற்றும் சூனியக்காரி இருவரும் நல்ல நண்பர்களானார்கள். இப்போது அவர்கள் இருவரும் நிலவின் ஒளியின் கீழ் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். நீதி, இரக்கமும் நல்ல மனமும் தான் இருளை விரட்டும் உண்மையான ஒளி. கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.